When they give thyroid tablet, தி Eltroxin tablet அவங்க கொடுக்குறாங்களா, தைரோநார்ம் அந்த மாதிரி ஏதாவது டேப்லெட் கொடுக்குறாங்க அப்படின்னா, one thing very important is patient has to take very regularly, number one. அதுவுமே மார்னிங் எடுக்கணும், அவங்க எம்டி ஸ்டமக்கில் எடுக்கணும். At least minimum forty five minutes before food எடுக்கணும். இந்த மூணு பாயிண்ட்டும் மறக்காமல் எல்லா தைராய்டு இருக்கவங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டாயம் எம்டி ஸ்டமக்கில் எடுக்கணும், forty five minutes before food எடுக்கணும், காஃபி கூட குடிக்கக்கூடாது. ஸோ அண்டு வந்து ரெகுலராக எடுக்கணும். நினச்சி நினச்சி எடுக்கலாம் கூடாது. நீங்கள் வந்து அது வந்து எப்படி ஒரு ஃபுட்டு மாதிரி, ஒரு தைராய்டு ஹார்மோன் வந்து ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரெண்டு நாள் எடுக்கிறது, மூணாம் நாள் மறந்துடுறது, ஞாபகம் வரும்போது எடுக்கிறது, ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகாமல் போகிறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒன்ஸ், ஏன்னா இது உங்கள் பாடி சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம பாடி நம்மளை எந்த விதத்துலையுமே ஏமாத்துறதே கிடையாது. அப்போ வந்து அது கரெக்டாக நமக்கு மூச்சு விடுது, அது கரெக்டாக ஹார்ட் வந்து பீட் ரன் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம பாடிக்கு நம்ம வந்து we have to justify our body. நம்ம பாடியில் ஒரு ஹார்மோன் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை வந்து கரெக்டான சமயத்தில் டாக்டர்ஸ் எல்லா டாக்டரும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றது, சாப்பிட்டோன்னே போய் காஃபி குடிக்கக்கூடாது. ஸோ நீங்கள் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வந்து even before brushing also you can take ஒரு சின்ன டேப்லெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு போகலாம். அப்புறம் இன்னொரு கேள்வி எல்லா பேஷண்ட்டும் கேட்பாங்க என்னென்னா, இது லைஃப் லாங் எடுக்கணுமா, நான் ஒன்ஸ் எடுத்துட்டேன்னா லைஃப் லாங் எடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. தைராய்டுனா ரொம்ப பயம் இருக்குது. ரொம்பலாம் பயப்படுற அளவுக்கு thyroid it's very friendly disease தான். ப்ரொவைடட் you are taking ப்ரா ப்ராப்பராக டேப்லெட் எடுத்திங்கன்னா. நீங்கள் லைஃப் லாங் எடுக்கணுமாங்கிறது வந்து எடுத்தோன்னே நம்ம சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் உங்களுக்கு அந்த ஒரு வேளை ஆட்டோஇம்யூன் தைராய்டு இருக்குது, இல்லை ஒரு பார்டர் லைன் தைராய்டு தான் இருக்குது, நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் தான் எடுக்கிறீங்கன்னா ப்ரெக்னென்சி முடிச்சு ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் ரீசெக் பண்ணும்போது ஓரளவுக்கு நார்மலாக இருக்குன்னா நீங்கள் நிறுத்த வேண்டியது இருக்கலாம். பட் ஒரு வேளை வந்து அது உங்களுக்கு ஸ்டில் அது அப்படியே தான் இருக்குன்னா maybe you have to continue. அதில் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து சுகர் டயபெட்டிஸ் அளவுக்கு இதை நீங்கள் வந்துட்டு டென்ஷன் ஆக வேண்டாம். You can take it properly. Okay.
இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம். ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.